அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று பீகாரில் நடைபெற்ற எலெக்ஷன் ரிசல்ட் வந்துச்சு. அந்த ரிசல்ட்டில் பிஜேபி தலைமையான கூட்டணி தான் ஆட்சி அமைச்சிட்டாங்க. அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்க. பிஜேபி ஜெயிச்சதுக்கான முக்கியமான ஒரு பல காரணங்கள் சொல்கிறேன். முதல் காரணம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு தலித் மக்களுடைய ஓட்டு, இஸ்லாமிய மக்களுடைய ஓட்டு, அவங்க ஓட்டில் பெரும்பான்மை நீக்கிட்டாங்க சிறப்பு வாக்காளர் திருத்தம் சொல்லிட்டு. ரெண்டாவது, ஒவ்வொரு பீகாரில் உள்ள பெண்களோட அக்கௌண்ட்டுக்கும் 10,000 ரூபாய் பணம். இதை ஒரு திட்டமாக அறிவிக்கிறாங்க. பெண்கள் தொழில் செய்யறதுக்கு ஒரு திட்டம் அறிவிச்சு அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய் பணம் போடுறேன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் டைம்ல அந்த பணத்தை போடுறாங்க. இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுத்தா பிரச்சனை, ஒரு திட்டமா அறிவிச்சு எலெக்ஷன் டைம்ல 10,000 கொடுத்தா அது பிரச்சனை இல்லை. ரெண்டு. மூணாவது, தமிழ்நாட்டில் பீகார் மக்களை தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பொய்யான வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்குறாங்க. இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்குறாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா டெல்லி குண்டு வெடிப்பு. டெல்லியில குண்டு வெடிச்ச உடனே என்ன பண்றாங்க, முஸ்லீம் தீவிரவாதிகள், முஸ்லீம்கள் முஸ்லீம்கள்னு சொல்லி கதறி எல்லா டிவி சமூக வலைதளம் எல்லாத்துலயும் மாத்தி மாத்தி போட்டு இந்த நாட்டை காப்பாத்துனா மோடியால தான் முடியும், மோடி வந்தா ஜெயிப்பாரு, மோடி வந்தா தான் நாட்டை காப்பாற்ற முடியும்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணி கடைசி ஜெயிச்சிட்டாங்க. திருப்பி திருப்பி சொல்ற நினைக்காதீங்க. மாலேகான் குண்டு வெடிப்பு நடந்த உடனே கைது செய்யப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள். விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சது பிஜேபியை சேர்ந்த பிரக்யா சிங் தாகூர் அவங்களோட கூட்டம் தான். அதை வந்து ஃபுல்லா என்ன பண்றாங்க, கைது பண்றாங்க. உஃபா சட்டத்துல உள்ள இருக்கிறாங்க. அப்புறம் வெளியே வந்து எம்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விடுதலை ஆகுறாங்க. அப்ப அந்த குண்டுவெடிப்பை செஞ்சது யாரு, அது யாருக்கும் தெரியல. இந்த நாட்டுல பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தவர்கள் அது யாருன்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? அதிகமான நபர்கள் யாரு தெரியுமா? ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்டவர்கள் தான் இந்த பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த வேலையை இங்க பார்த்துருக்காங்க. அவங்களோட பேர்ல ஒரு 4 பேர் சொல்றேன், நீங்க கேளுங்க. பிரதீப் புல்கர், துருவ் சக்சேனா, பல்பீர் சிங், லாஸ்டா அந்த யூடியூப் சேனல் ஹரியானா வச்ச யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க அந்த ஜோதி மல்ஹோத்ரா, இவங்க தான் வந்து பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்துருக்காங்க. எல்லாம் பிஜேபி பின்புலம், ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்டவங்க. இந்த நாட்டிற்காக உயிர் நீத்தவங்க பட்டியல் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு சொல்ல வேணும் அவசியம் இல்லை. இந்த நாட்டிற்காக தியாகம் செஞ்சு உயிர் நீத்தவர்கள் பட்டியல் பார்த்தீங்கன்னா அது பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் தான். அது எல்லாம் உங்களுக்கும் தெரியும். இப்போ இதோ வெறுப்பு பிரச்சாரம், வெறுப்பு பேச்சை பேசி இப்போ அங்கே ஆட்சி அமைச்சிட்டாங்க. அடுத்து தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. இங்க ஆட்சி செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு இங்குள்ள இஸ்லாமிய மக்கள், தலித் மக்கள், இன்ன பிற மக்கள், அவங்களுக்கெல்லாம் கோபம் இல்லையா? கோபம் இருக்குது. இருந்தாலும் அவங்க திமுக கிட்ட நாங்கள் சண்டை போட்டுப்போம். எப்போனா நாங்கள் திமுக கிட்ட கேள்வி கேட்போம். எங்களுக்குள்ள பல சண்டைகள் நடக்கும். எங்களுக்கு ஏன் செய்யலை போல நான் பல இது நடக்கும். ஆனால் இந்த பிஜேபி தலைமையிலான இந்த கூட்டணி ஜெயிச்சிட்டா சனாதன ஆட்சி நடக்கும். சனாதன ஆட்சி என்ன தெரியுமா? உயர்வு தாழ்வு கற்பிக்கிறது, இவன் இந்து முஸ்லீம் கற்பிக்கிறது, இவன் வேற அவ வேற கற்பிக்கிறது. இதுதான் சனாதன ஆட்சி. இந்த ஆட்சி வேணுமா இல்ல சுயமரியாதை ஆட்சி வேணுமா? மத்திய அரசு கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்களுக்கெல்லாம் யார் ஆதரவு தெரிவிச்சா? நீங்க சொல்லுங்க. போன தடவை ஆட்சி அந்த அதிமுக என்ன பண்ணாங்க? அவங்க சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் ஊன்னு தலையாட்டினாங்க. திமுக என்ன பண்ணுது? எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. நமக்கு தலையாற்ற ஆள் வேணாம், நமக்கு மக்கள் விரோத சட்டங்கள் வரும்போதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கணும். அதுக்கு திமுக தான் சரியான ஆள் தமிழ்நாட்டில். எங்கள் தலைவர் அண்ணன் திருமாவளவனுக்கு, திருமாவுக்கு பல இது சொல்றாங்க. உங்களுக்கு கேட்குற சீட்டு தராங்க, அவர் கேட்கறது இல்லாம அவர் கேட்கக்கூடிய எல்லாம் செய்ய தயாராகிறாங்க. ஆனா எங்க அண்ணன் ஏன் இப்ப வந்து அவன் துணை முதல் தரன்றான், அங்க போகாம இங்க ஒரு சீட்டு தந்தாலும் ஏன் இங்க இருக்காரு? தமிழ் மக்களோட சுயமரியாதை முக்கியம், இந்த மக்களோட வாழ்வாதாரம் முக்கியம். அவன் எவ்வளவு வேணா கொடுப்பான், எனக்கு அது வேணாம், எனக்கு கொஞ்சமா இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டு மக்களோட நலன் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலைவர் தான் எங்க தலைவர் திருமா அவர்கள். அவருடைய தம்பியா நம்ம என்ன செய்யணும்? வரக்கூடிய தேர்தலில் இந்த பிஜேபி அரசை வீழ்த்துவதற்கான அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். திருமாவின் தம்பியாய் களத்தில் சதாம்.